கோவையில் உள்ள மேட்டுப்பாளையத்தில் AMMK கட்சியின் நிறுவனர் TTV Dinakaran அவர்கள் உரையாற்றினார். அவர் என்ன பேசினார் என்பதை தற்போது பார்க்கலாம். கோவை மாவட்ட மேட்டுப்பாளையத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கோவை வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran கலந்து கொண்டு உரையாற்றினார். முன்னதாக அவர் செய்தியாளர்களையும் சந்தித்தார்.
நீங்க அண்ணாமலை அவரை சந்திச்சிருக்கிறீங்க, ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா? ஏதாவது தகவல் இருக்கா?
நட்பு ரீதியான சந்திப்பு, அதை தாண்டி அதுல ஒன்றும் இல்லை.
அதாவது திமுக கூட்டணி வந்து தவக கூட்டணிக்கு விசிகாவும், திமுக கூட்டணி வந்து தவக கூட்டணிக்கு விசிகாவும் காங்கிரசும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல என்டிஏ கூட்டணிக்கு கூடுதல் கட்சிகள் வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. உங்க கருத்து?
அது அவருடைய கருத்து, எனக்கு அதை பத்தி தெரியல.
இல்ல, இப்ப ஆளும் அரசுல பாத்தீங்கன்னா இடி வந்து ஆயிரக்கணக்கில் குற்றச்சாட்டு சொல்லுது, ஊழல் முறைகேடு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நேற்று கூட பத்திரிகையில் அந்த செய்தியை பார்த்தேன்.
கே என் நேரு
அதனால தமிழ்நாடு அரசாங்கம் இதுல என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, அவங்க வந்து இடி வந்து பொய் புகார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பழிவாங்க நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லைங்க, ஒரு மத்திய அரசு ஒரு துறை வந்து இடி, அவங்க வந்து இது மாதிரி தமிழ்நாட்டில் அமைச்சர் அவர்கள் மீதும் அந்த துறையின் மீதும் குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். இதை தமிழ்நாடு அரசாங்கம், முதலமைச்சர் இதில் என்ன நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
தவெக இணைவதற்கு வாய்ப்பு இருக்குங்களா?
யாருங்க?
தவெக கூட்டணி.
ஏங்க, அண்ணன் செங்கோட்டை போய் இணைஞ்சாரு, நாங்க எதுக்கு போய் அதுல இணையணும்? கூட்டணின்னு கேளுங்க, அதை விட்டுட்டு இணைவீங்களா இணைவீங்களான்னா
கூட்டணி நான் சொல்றேன். கூட்டணியில.
அப்படி கேளுங்க பிரதர்.